செந்தமிழ் வீரச் சிலம்ப கலைக்கூடத்தில் சிலம்பம் பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்களின் அடுத்த கட்ட தேர்ச்சிக்கான வண்ணப்பட்டை தேர்வு மற்றும் பயிற்சி முகாமில் 70க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிக்காட்டினர். சென்னை குன்றத்தூரை அடுத்த கிருகம்பாக்கத்தில் உள்ள யுமி உள்விளையாட்டு அரங்கில் செந்தமிழ் வீரச் சிலம்ப கலைக்கூடத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த பயிற்சி மற்றும் தேர்வு முகாமில் செந்தமிழ் வீரச் சிலம்ப கலைக்கூடத்தின் பொதுச் செயலாளர் ஆசான் மோகன் அறிவானந்தம் மற்றும் அதன் தொழில்நுட்ப இயக்குனர் ஆசான் சி. பரசுராமன் ஆகியோர்களின் தலைமையில் கலைக்கூடத்தின் நிர்வாக செயலாளர் ஆசான் சிவனேசன் மற்றும் துணைத்தலைவர் ஆசான் ஆனந்தகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த வண்ணப்பட்டை தேர்வு முகாமில் சிறப்பு விருந்தினர்களாக சாய் மாயா சிலம்பம் கலைக்கூடத்தின் தலைவர் ஆசான் தனசேகர், VKS சதுகாம்பரை சிலம்பம் கலைக்கூடத்தின் தலைவர் ஆசான் கலைச்செல்வம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வண்ணப்பட்டை தேர்வுகளில் திறன்பட செயல்பட்டு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வண்ண பட்டைகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வின் போது செந்தமிழ் வீரச் சிலம்ப கலைக்கூடத்தின் பயிற்சியாளர்கள் ஆகாஷ், அறிவரசு, வர்ஷா, வர்ஷினி மற்றும் ஜனனி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் வண்ண பட்டை தேர்வில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஆனால் எல்லாம் என்ன கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணோம். எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. எல்லாம் கீழே பார்த்து பண்ணுறீங்க. எதிரி வந்து நமக்கு நேராக தான் இருப்பாங்க. நீங்கள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதெல்லாம் தரையை பார்த்து பண்ணுறீங்க. தரையில் யாரும் இல்லை. அதனால் மாஸ்டர் சொல்கிற மாதிரி நல்லா கற்றுக்கிட்டு பண்ணுங்க. இன்னும் ஒரு சிலவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மாஸ்டர் சொல்கிறத கேட்டு பண்ணுங்க. ஆனால் நம்ம வந்து கற்றுக்கிறது வந்து எதிரியை அட்டாக் பண்ணுற மாதிரி தான். அதனால் எதிரியை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் நன்றி.
என் பேர் பிரகதீஷ் ராஜ். நான் ஸ்ரீகிருஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கின்ற. பரசுராமன் சார் வந்து நல்லா கோச்சிங் கொடுக்குறாரு. அதனால நான் டபுள் ப்ரொமோஷன் வாங்கி இப்போ க்ரீன் பெல்ட்டுக்கு வந்திருக்கேன். Thank you.
என் பேர் தந்திரதா. நான் அமிர்தா வித்யாலயம் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் தேர்ட் ஏ போகிறேன். பரசுராம் மாஸ்டர் வந்து எனக்கு நல்லா சொல்லி கொடுக்குறாரு. அதனால் நான் இப்போது ஆரஞ்சு பெல்ட்டு போகிறேன். Thank you.
பேர் நக்ஷத்ரா. நான் வந்து ஸ்ரீகிருஷ்ணில் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து என் பரசுராமன் மாஸ்டர் வந்து எனக்கு நல்லா டீச் பண்ணுறாரு. செந்தமிழ் சிற ஆர்ட் அகாடமியில் வந்து நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க. I love this coaching. Thank you.
I'm Sahitya Shri. நான் வந்து ஸ்ரீகிருஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் 10th படிக்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன். This coaching is great. எங்கள் சார் நல்லா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. So I'm getting promoted to black belt. Thank you.
இப்போ வாங்கியிருக்கீங்க.
எல்லோ பெல்ட்ன்றது நம்மளுடைய தொடக்கம். சிலம்பம் நீ வந்து ஆரம்ப பயிற்சி முடிச்சிருக்கிற அப்படின்றதுக்கு அடையாளம் உன்னுடைய எல்லோ பெல்ட். படிப்படியா அப்படியே மாறிட்டு வருது கலரு. ஸோ ஒவ்வொரு பாடமா நீ கத்துட்டு வரன்றது இதனுடைய ஒரு முடிவு. முழுசா முடிவுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கலைக்கு வந்து முடிவே கிடையாது. எல்லா மார்ஷல் ஆர்ட்ஸுமே வந்து லைஃப் டைம் ப்ராக்டிஸ் தான். எந்த மார்ஷல் ஆர்ட்ஸாக இருந்தாலும் சிலம்பமும் அப்படிதான். சிலம்பம் கத்துக்கணும்னா ஒரு பிறவி போதாது. ஏன்னா சிலம்பத்துல ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியான சிலம்ப வகைகள் இருக்கு. அதனால அது எல்லாத்தையும் கத்துக்கணும்னா இந்த ஒரு பிறவி பத்தாது, பல ஆண்டுகள் வேணும். 100-150 வருஷத்துக்கு மேல ஒருத்தர் இருந்தாதான் எல்லா மாவட்ட கலையையும் கத்துக்க முடியும். அவ்வளோ இருக்கு சிலம்பத்துல. நாம பண்றது அதுல ஒரு பகுதி தான். 100ல ஒரு 5 இல்ல 6 அளவுல தான் நாம பண்றோம். நாம பண்ணாதது 95 இருக்குது. சரிங்களா? எல்லாத்தையும் கத்துக்க முடியும்ன்றது நடக்காத காரியம். அது எவ்வளவு பெரிய ஆச்சாரம் இருந்தாலும் அதுதான். ஏன்னா அவருக்கும் மிஞ்சி நிறைய இருக்கு இந்த வித்தை. அதனால பிளாக் பெல்ட் அப்படின்ற ஒரு இடம் அப்படின்றது ஒரு கத்துக்கிட்டோம் எல்லாத்தையும் அப்படின்றதுக்கான நிறைவு கிடையாது. ஓரளவுக்கு அதுல தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்கன்றதுக்கான ஒரு சர்டிபிகேஷன், அவ்வளவுதான். பிளாக் பெல்ட்டுக்கு அப்புறமும் நிறைய இருக்கு. சில இடத்துலலாம் வந்து ரெட் பெல்ட் வரையும் போறாங்க. ரெட் பெல்ட்ன்றது முடிவானா இல்ல, அதுக்கப்புறமும் இருக்கு. சரிங்களா? ஏற்கனவே சொன்னதுதான், லைஃப் டைம் பிராக்டிஸ், வாழ்நாள் முழுவதும் பயிலக்கூடிய கலை தான் எல்லாமே. அதனால நீங்க எல்லோ பெல்ட்ஸ்ல இருக்கிறவங்க, இப்ப பர்பிள் வரைக்கும் வந்திருக்கிறவங்க அடுத்து பிளாக் பெல்ட்ஸ் போனோம் அப்படின்னா அதுக்கான பாடத்திட்டங்கள் வச்சிருக்கோம். அந்த பாடத்திட்டங்களை நிறைவு பண்ணிட்டு போகணும், அவ்வளவுதான். இப்ப எல்லோ பெல்ட்ஸுக்கு வந்து நீங்க ஆரம்ப கட்டத்துல சில பேசிக்ஸ் மட்டும் பண்ணிருப்பீங்க, 10 to 20 basics. அதுக்கப்புறம் சில கால் பாடங்கள் மட்டும் பண்ணிருப்பீங்க. பிளாக் பெல்ட்ஸ் வரும்போது அவங்க எல்லா ஆயுத பிரயோகமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க எந்த ஆயுதத்தை கொடுத்தாலும் அந்த ஆயுதத்தை வச்சு அவங்களுக்கு பாடம் செய்யறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். இரட்டை கொம்புல எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். வேல்கம்பு, சுருள், கத்தி, பிச்சுவா, மான் கொம்பு, சக்கரம், அலங்கார வரிசையில நிறைய, இந்த மாதிரி எல்லாமே ஓரளவுக்காவது ஹேண்டில் பண்ண தெரியுன்றவங்களுக்கு தான் அந்த பிளாக் பெல்ட் அப்படின்ற அந்த நிலைமைக்கு போக முடியும். அது நம்ம சீனியர்ஸ் ஏறக்குறைய ஒரு 5-6 வருஷமா இங்க பண்றவங்க. சீனியர்ஸ்னா ஏதோ இப்போ 1-2 வருஷம் கிடையாது, ஏறக்குறைய ஒரு 5 வருடத்துக்கு மேல இங்க நம்ம கிட்ட பயிற்சி எடுக்கிறவங்க தான் இப்ப அந்த பிளாக் பெல்ட் ப்ரொஃபஷனல். அப்ப கூட பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனரி தான் போறாங்க, not confirmation, உறுதிக்கு போல.
ப்ரொவிஷன் வாங்கி ஒரு 6 மந்த்துக்குள்ளார அவங்க மறுபடியும் ரீடெஸ்ட் அட்டன் பண்ணி எல்லாத்தையும் சரியா செஞ்சா மட்டும்தான் கன்ஃபர்மேஷன் என்ற இடத்துக்கு போக முடியும். சரிங்களா? அதனால எல்லாருமே அந்த இடத்துக்கு வரணும். பிளாக் பெல்ட்ங்கிறது தான் ஒரு படிநிலையினுடைய உச்சம். அதுக்கு மேல நிறைய இருக்கு இன்னும். ஸோ அந்த பிளாக் பெல்ட் அப்படின்ற அந்த கேட்டகரிக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சீனியர் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.